ஒரு மனிதன் வந்து வயதாகாம எப்போதுமே இளமையா இருக்கணும்னா இந்த வாசி யோகம் செய்தால் போதும் அப்படிங்கறத சொல்றாங்க. அது உண்மைதானா?
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
பழைய காலத்தில் sithargal எல்லாருமே பின்பற்றினது தான் இந்த வாசி யோகம். இந்த வாசி யோகத்தை கண்டுபிடிச்சதே அகத்திய மகான் தான் கண்டுபிடிச்சார். அகத்திய மகானோட ஆசீர்வாதம் இல்லாமல் யாராலையும் வாசி யோகம் பண்ண முடியாது. வாசி யோகம் பண்ணாதான் நீங்கள் பிறவாத வரத்தை அடைய முடியும். வாசியோகம் பண்ணாதான் நீங்கள் இறைவனோட பாதத்தை நோக்கி அடைய முடியும். வாசியோக பயிற்சி மூலியமா மட்டும்தான் நீங்கள் இறைவனை அடையவே முடியும். நம்மளுடைய நவக்கிரக தோஷங்கள் விலகும். பிராணாயாமத்துக்கும் வாசியோகத்துக்கும் மிக டிஃப்ரெண்ட். sithargal எல்லாருமே வாசியோக பயிற்சி செஞ்சாங்க தான்.
இந்த வாசி யோகத்தை எல்லாருமே பண்ணலாமா?
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஸ்ரீ சக்கர ஜோதிடத்திலிருந்து வாசியோகி ஸ்ரீ எஸ் ஆனந்தராஜ் ஐயா கிட்ட தான் வாசியோகம்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வாசி யோகம் அது பேரே வந்துட்டு கேட்கறதுக்கு புதுமையா இருக்கு. வாசி யோகம்னா என்ன?
பழைய காலத்தில் sithargal எல்லாருமே பின்பற்றினது தான் இந்த வாசி யோகம்.
சரி,
வாசி யோகம் அப்படின்றது வந்து சித்தர் முறைப்படி இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது. இந்த வாசி யோகத்தை கண்டுபிடிச்சதே அகத்திய மகான் தான் கண்டுபிடிச்சார். அகத்திய மகான் மூலியமாக தான் இந்த வாசியோகம் அப்படின்ற ஒரு முறையே இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. வாசியோகம் பண்ணணும் அப்படின்னா அகத்திய மகானோட ஆசீர்வாதம் இல்லாமல் யாராலையும் வாசியோகம் பண்ண முடியாது. அந்த வாசியோகம் அப்படின்றது வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றை மேல் நோக்கி எழுப்பி நம்மளுடைய சிரசுக்குள்ள ஒடுங்க வைக்கிறது தான் வாசியோகம். வேணா வந்து வாசியோகம் பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னோட காற்றை வந்து பத்தாம் வாசல்ல ஊதி அதை வந்து சிரசுக்குள்ளே ஒடுங்க வைக்கணும். அந்த முறை தான் வாசியோகம். அந்த முறையைத்தான் சித்தர் மகான்களான அகத்திய மகான் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் காலப்போக்கில் அந்த வாசியோகம் அப்படின்றது ரொம்ப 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 அழிஞ்சு போச்சு. அதை பத்தை பின்பற்றக்கூடிய ஆட்களும் ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
வாசி யோகத்தை பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்க. வாசி யோகத்தோட மூல கொள்கை என்ன?
வாசி யோகத்துக்குன்னு இருக்கக்கூடிய மூலமான கொள்கை எதுனா, வாசியோகம் பண்ணாதான் நீங்கள் பிறவாத வரத்தை அடைய முடியும்.
வாசியோகம் பண்ணாதான் நீங்கள் இறைவனோட பாதத்தை நோக்கி அடைய முடியும். ஏன்னா இந்த உயிர் இந்த உடம்புல வந்ததே ஒரு வாசியோக முறைப்படி தான் வந்திருக்கு. அது உச்சியில இருந்து தான் உடம்புக்குள்ள இறங்கியிருக்கு சுழுமுன நாடின்றது. அப்போ சுழுமுன நாடி உச்சியிலேருந்து உட உடம்புக்குள்ள இறங்கினா மாதிரியே திரும்பவும் உச்சை நோக்கி பயணிக்கணும்னா, அந்த இறைவனை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னா வாசியோகம் பண்ணால் மட்டும்தான் முடியுமே தவிர மற்றபடி நீங்கள் எந்த கோவில்களுக்கு போனாலும் சரி, எவ்வளோ விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, கண்டிப்பாக இறைவனை அடையவே முடியாது. இறைவனை அடையணும்னா மிக மிக முக்கியமானது வாசியோக பயிற்சி மட்டும்தான். வாசியோக பயிற்சி மூலியமா மட்டும்தான் நீங்கள் இறைவனை அடையவே முடியும்.
இந்த வாசி யோக முறை வந்து ரொம்ப பழமையான முறை. அது வந்து அகத்தியர் தான் இது இதுக்கு மூலம் அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க. இந்த வாசி யோகத்தை எல்லாருமே பண்ணலாமா? இல்ல குறிப்பா எப்படி கேட்கிறேன்னா, சில yoga முறைகள் வந்து ஆஹ் siddargal, ஞானிகள், ஒரு குறிப்பிட்ட வயதினவர்கள் இவங்க தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் தான் இது பண்ணலாம்னு இருக்கும்ல. சோ இதை யாரெல்லாம் பண்ணலாம்?
குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் தான் இதை பண்ணலான்னு இருக்கு. பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய எல்லாருமே வாசியோக பயிற்சி பண்ணலாம். அந்த வாசியோக பயிற்சியை siddargal தான் பண்ணணும், இவங்க பண்ணக்கூடாது, ஆண்கள் பண்ணக்கூடாது, பெண்கள் பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையவே கிடையாது. யாரு வேணாலும் வாசியோக பயிற்சியை பண்ணலாம். வாசியோக பயிற்சியை வந்து கண்டிப்பாக வாசியோக பயிற்சி மூலியமாக மட்டும்தான் நீங்கள் இறைவனை அடைய முடியும். வேற எந்த வழியிலையுமே நீங்கள் இறைவனை அடைய முடியாது.
ஓகே, மறுபடி மறுபடி நீங்க அழுத்தமா சொல்றீங்க, வாசி யோகத்தினால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும் அப்படிங்கறத அழுத்தமா சொல்றீங்க.
எது
அவ்வளவு அவ்வளவு என்ன அந்த வாசி யோகத்துல இருக்கு, என்ன விசேஷம் இருக்கு?
ஏன்னா வாசியோகம் அப்படின்றது வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய காத்தை புனிதப்படுத்துறது தான் வாசியோகம். அப்போ நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடியது உயிரான அந்த வாசியான காத்து தான். அந்த காத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம புனிதப்படுத்துகிறோமோ அப்போதான் நம்ம இறைவனோட கலக்க முடியும். கண்டிப்பா நாம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்ப தூக்கிட்டு போல, அதே மாதிரி பிறக்கும் போதும் இறைவன் நம்ம கிட்ட காசு கொடுத்து அனுப்பல.
சரி,
இறைவன் நம்ம கிட்ட கொடுத்தது நம்மளுடைய மூச்சு காத்து மட்டும்தான்.
கண்டிப்பா
அப்போ அந்த மூச்சு காத்து தான் வாசி. அந்த வாசியை நாம புனிதப்படுத்தினாதான் இறைவனோட வாசியோட நாம கலக்க முடியும்.
கண்டிப்பா.
இதைத்தான் சித்தர் மகான்கள் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. அகத்திய மகான் ஆரம்பத்திலேயே இதை கண்டுபிடிச்சி இந்த முறையை அறிமுகப்படுத்தினதே அகத்திய மகான் தான்.
சோ வாசியோகம் ஆஹ் தெரிஞ்சாதான் வந்து இறைவனை முழுமையா அடைய முடியும் அப்படின்னு சொல்றீங்க. வாசியோகம் பண்றதுனால என்ன பலன்கள்லாம் கிடைக்குது?
வாசியோகம் பண்றதுனால நம்மளுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமா கழிக்கப்படும். நம்மளுடைய கர்மா கழிக்கப்படும், நம்மளுடைய நவக்கிரக தோஷங்கள் விலகும், நம்மளுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிரான அந்த வாசி நமக்குள்ள புனிதப்படும் போது புனித வாசிகளான வெளியில இருக்கக்கூடிய சித்தர் மகான்களோட புனித வாசி, வெளியில இருக்கக்கூடிய மகான்களோட வாசி எல்லாமே நம்மளோட தொடர்பு கொள்ளும். அதே மாதிரி அது தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள நம்ம நல்வழியில போவோம். அதே மாதிரி உயிர்கள் எதையுமே நம்ம கொல்ல மாட்டோம். எல்லா உயிருக்குள்ளேயும் வாசி இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு வாசிலையும் இறைவன் கலந்திருக்காருன்றது நமக்கு புரியும். அது புரியறதுக்காகத்தான் இந்த வாசி யோகம் பண்ணோம். வாசி யோகத்தோட பயன் மூலியமா தான் நீங்க வந்து பிறவாத வரமும் அடைய முடியும். நீங்க வந்து உங்களுடைய மேல்நிலை அடைஞ்சு ஜோதி நிலையாகவும் மாற முடியும்.
சூப்பர், சிறப்பு.
இது எல்லாமே வாசியோக பயிற்சி பண்ணா மட்டும்தான் நடக்குமே தவிர வேற எந்த எந்த யோகத்திலையும் கண்டிப்பா நீங்க இறைவனை அடையவே முடியாது.
வாசி யோகத்தினால மூச்சு பயிற்சிக்கான முக்கியத்துவம் என்ன? இந்த வாசி யோகத்தை பொறுத்த வரைக்கும் தினமும் செய்யலாமா?
கண்டிப்பா வாசி யோகம் வந்து தினமும் செய்ய வேண்டியதுதான். தினமும் செய்யற நேரம் எவ்வளோ அப்படின்னு கேட்டா ஒரு நாடி நேரம்னு sithargal சொல்லியிருக்காங்க. ஒரு நாடி நேரம் அப்படின்றது ரெண்டு மணி நேரம். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் நீங்க வாசி யோக பயிற்சி பண்ணணும்.
சரி.
அது காலையில பண்ணாலும் சரி, அதே மாதிரி நைட்டு பண்ணாலும் சரி. ஆனா நீங்க எத் எத்தனை மணிக்கு காலையில உக்காடுறீங்களோ அதே மாதிரி அடுத்த நாளும் அதே டைம் அதே இடத்துல நீங்க வாசி யோக பயிற்சி பண்ணணும்.
சோ ஒரே இடத்துலதான் பண்ணணுமா?
ஒரே இடத்துல தான் பண்ணணும், இடம் மாறக்கூடாது வாசி யோகத்துக்கு.
இடம் மாறக்கூடாதா? ஏன் ஏன் அது இடம் மாறக்கூடாது?
ஏன்னா அந்த இடத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய புனித வாசி உங்களை தேடி வரும். அந்த டைம்ல நீங்க பண்ற அதே நேரத்துல புனித வாசிகள் நீங்க எங்க பயிற்சி பண்றீங்களோ அந்த இடத்துக்கு தேடி வரும். தேடி வரும்போது அந்த புனித வாசி வெளியில இருக்கிற வாசி மூலியமா தான் உங்களுடைய உள்வாசி மேல் நோக்கி எழும். ஏன்னா வெளியில இருந்தானே நீங்க மூக்குல சுவாசத்தை இழுக்கிறீங்க. மூ மூக்குல சுவாசத்தை இழு இழுத்து தானே நீங்க உள்ளுக்குள்ள வாசி யோகத்தை பத்தாம் வாசல்ல ஊதுவீங்க. அப்படி ஊதும் போது ஒரே இடத்துல ஒரே நேரத்துல ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் நீங்க பயிற்சி பண்ணணும். ரெண்டு மணி நேரம் பயிற்சி பண்ணீங்கன்னா ஒரு நாடி நேரத்துக்கு அப்புறம் பயிற்சி பண்ணும்போது தான் அந்த நாடியோட மாற்றத்துக்கு ஏற்ப தான் அந்த வாசி மேல் நோக்கி எழும். அதனாலதான் வந்து ரெண்டு மணி நேரம் ப பயிற்சி பண்ணணும்னு சித்தர் மகான்கள் சொல்லியிருக்காங்க.
சிறப்பு. சரி, இது நீங்க சொன்னீங்க ரெண்டு மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க வாசி யோகம் பண்றதுக்கு, தினமும் பண்ணணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. இதுல ஒரு நாள் இரண்டு நாள் தவறுதுன்னு வச்சுக்கோங்களேன், பண்ண முடியாத சூழ்நிலைகள் ஆகுதுன்னா சரியா?
ஆ பண்ண முடியாத சூழ்நிலை ஆகுதுன்னா ப பிரச்சனை இல்லை. நீங்க வந்து உங்களால பண்ண முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போனாலும் திரும்பவும் பண்ணலாம். ஆனா வந்து ஒரு பன்னெண்டு நாள் தள்ளி போகக்கூடாது.
ஓ, பன்னெண்டு நாள் தள்ளி போக கூடாது.
பன்னெண்டு நாள் கேப் விடக்கூடாது.
சரி,
பன்னெண்டு நாளைக்குள்ள ஏதாவது ஒன்று இடங்கள் மாறுது, ஏதாவது ஒரு ஊருக்கு போயிடுறோம் நம்ம, அதுக்கப்புறம் திரும்ப வரோம் அப்படின்னா அது பன்னெண்டு நாளைக்குள்ள அது மாறிட்டு திரும்ப உக்காந்துக்கணும் நீங்க. இதுதான் வந்து வாசி யோகத்துக்கு இருக்கக்கூடிய மூலமான விஷயம்.
வாசி யோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வா வியாதியினரும், சில பேருக்கு சுகர் இருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு மூச்சு ப்ராப்ளம் இருக்கலாம், திடீர்னு உடம்பு முடியாம போகலாம், சில பேர் கோல்டு பார்த்தா சளி பிடிச்சிருக்குதுங்கிறது வந்துட்டு எப்பவுமே இருக்கும். எந்த வியாதியினரும் வந்துட்டு வாசி யோகம் பண்ணலாமா?
எல்லாருமே வாசி யோகம் பண்ணலாம். ஏன்னா வாசி யோகம் பண்ணாதான் அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற வியாதியே சரியாகும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வாசியோகம் பண்ண பண்ண கண்டிப்பா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய வியாதி சரியாகிறதுக்கு காரணம் நீங்க சுழுமுன நாடியோட வாசி பண்றீங்க. சுழுமுன நாடி தான் உடம்புல வந்து எப்பொழுதும் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறது. ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறதுனால தான் நீங்க வந்து அந்த வாசியை கொஞ்சம் கொஞ்சமா புனிதப்படுத்த புனிதப்படுத்த வாசியோக பயிற்சி செய்ய செய்ய தான் உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நோயும் சரியாகும். எந்த நோய் இருந்தாலும் நீங்க வாசியோக பயிற்சி பண்ணலாம்.
வாசி யோகத்தோட அடிப்படை முறைகள் என்ன? இதை பண்ணும்போது இந்த உணவு தான் எடுத்துக்கணும், இந்த உணவெல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு அப்படின்னு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
வாசி யோகத்துக்கு அடிப்படை முறை அப்படின்னா மொத மொத வாசிக்கு மந்திரம் உண்டு. அதை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ள ஓடக்கூடிய அந்த மூச்சு காத்தான அந்த காத்து வந்து ஒரு சில மந்திர எழுத்தின் மூலியமா அது உள்ளுக்குள்ள ஓடுது. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கும்போது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாசி இருட்டுல தான் பயணிக்குது. அப்படி இருட்டுல பயணிச்சு சுழுமுன நாடியுடைய ஒரு சின்ன நெருப்புல தான் நம்ம உடம்பே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால குழந்தையா இருந்ததுல இருந்து இந்த அளவுக்கு நாம வளர்ந்ததுக்குரிய காரணமே நம்மளுடைய உயிரான அந்த வாசியோட வளர்ச்சி தானே தவிர உடலோட வளர்ச்சி கிடையாது. நிறைய பேர் தெரிஞ்சுட்டு தெரிஞ்சு தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை, உடலோட வளர்ச்சி கிடையாது. வாசியுடைய வளர்ச்சி மூலியமா தான் இந்த உடல் வளர்ந்துருக்கே தவிர வேற எதுவுமே கிடையாது. அந்த வாசியுடைய அடிப்படையான விஷயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாசி மந்திரம் ரொம்ப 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 முக்கியம். வாசி மந்திரம் இருந்தாதான் அந்த உடலுக்கு ஏற்ப அந்த வாசி செயல்படும். அப்படி வாசி செயல்படும் போதுதான் அந்த வாசி மேல்நிலை அடையும். அதே மாதிரி உணவு முறைகள் அப்படின்றது ஒவ்வொருத்தரும் பாரம்பரியமா அவங்க சின்ன வயசுல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற எந்த உணவோ அந்த உணவை கண்டிப்பா சாப்பிடலாம். யாருமே வந்து சைவந்தான் சாப்பிடணும்னு இல்லை, அசைவந்தான் சாப்பிடக்கூடாதுன்றதும் இல்லை. யாரும் பாரம்பரியமா அந்த உடல் அந்த வாசி எந்த உணவை சின்ன வயசுல இருந்து குழந்தையிலேருந்து சாப்பிட்டுட்டு வந்ததோ அந்த உணவையே வந்து அவங்க சாப்பிடலாம். ஆனா பயிற்சி மட்டும் ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு பண்ணியே ஆகணும்.
வாசி யோகத்துக்கும் சாதாரண பிராணாயாமத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன?
பிராணாயாமம் அப்படின்றது வந்து வெளியில இருக்க காத்த மூக்குல இழுத்து அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள உடம்புல கும்பகப்படுத்தி திரும்ப வெளியில விடுறது தான் பிராணாயாமம். ஆனா வாசின்றது வாசி யோகம்ன்றது அப்படி கிடையாது. உள்ளுக்குள்ள இருக்கிற காத்த பத்தாம் வாசல்ல அண்ணாக்கு பாதை மூலியமா ஊதி சிரசுக்குள்ள போய் ஒடுங்க வைக்கிறது தான் வாசியோகம். அந்த வாசியோகத்துல மட்டும்தான் நீங்க வந்து உங்களுடைய உடல்நிலையை சீர்படுத்த முடியும். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த வாசி தான் உங்க உடம்பையும் வளர்த்துருக்கு, உங்களுடைய உயிரையும் வளர்த்துருக்கு, அதுக்கப்புறம் உங்க உடலை ஆரோக்கியமாகவும் அது வச்சிருக்கு. அதனால வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த வாசியான அந்த சுழுமுனை நாடி தான் உங்களுடைய பிராணாயாமம் பண்றதுக்காக, அதை பத்தாம் வாசல்ல ஊதுறதுக்காக இருக்கக்கூடிய பயிற்சி தான் வாசியோக பயிற்சி. பிராணாயாமத்துக்கும் வாசியோகத்துக்கும் மிக டிஃப்ரெண்ட். ஏன்னா பிராணாயாமம் மூலியமா நீங்க வெளியில இருக்க காற்றை தான் இழுப்பீங்க. ஆனா வாசி யோகம்னா உள்ளுக்குள்ள இருந்தே அண்ணாக்கு பாதை மூலியமா ஒவ்வொரு தடவையும் இந்த விசித்தி சக்கரம் மூலியமா நீங்க மேல் நோக்கி ஊதிக்கிட்டே இருக்கணும் ரெண்டு மணி நேரம். அப்படி மேல் நோக்கி ஊத ஊத தான் அந்த வாசி கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்பட்டு அந்த வாசி மந்திரத்துக்கு ஏற்ப உங்களுடைய வாசி மந்திரத்துடைய ரிதமுக்கு ஏற்ப சிரசுக்குள்ள போய் ஒடுங்கி மேல்நிலை அடையும். இதுதான் வாசியோக பயிற்சி. ஆனா பிராணாயாமன்றது மூக்குல நீங்க வந்து இழுத்து இந்த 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 நாசியில இழுத்து இந்த நாசியில விடுறது தான் பிராணாயாமம். ஆனா பிராணாயாமத்துக்கும் வாசியோகத்துக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
வாசி யோகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் முதலா இந்த விஷயத்த பண்ணலாம், வாசி யோகம் பண்ணலாம் ட்ரை பண்றவங்களுக்கு என்னென்ன எளிய வழிமுறைகள் இருந்தா சொல்லுங்க.
எளிய வழிமுறைகள்னா மொத அந்த மனிதனுடைய வாசி மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும். மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்துடைய ரிதமுக்கு ஏற்ப பத்தாம் வாசல்ல ஊதணும். பத்தாம் வாசல்ல ஊதும்போது அவங்க மொத அவங்க உட்கார வேண்டிய திசை அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த திசை வந்து அவங்க உக்காந்துருக்கும் போது அவங்க பார்க்கக்கூடிய திசை வந்து வடக்கு திசையா இருக்கணும்.
ஓ.
வடக்கு திசையில வடக்கு திசையை பார்க்குற மாதிரி அவங்க உட்காரணும். அதுக்கப்புறம் வஜிராசனம் போட முடிஞ்சா வஜிராசனம் போடணும். வஜிராசனம் போட்டிங்கன்னா சீக்கிரமா வாசி மேல்நிலை அடையும். ஏன்னா பத்மாசனம் போடும்போது எப்படின்னா நாடிகள் மாறும்போது வலது கால் மேலே இருந்தா இடது கால் கீழே இருந்தா நாடிகள் மாறும்போது பிரச்சனை வரும். அதனால வந்து வஜிராசனம் போடும்போது நாடிகள் மாறும்போது பிரச்சனை வராது. அதனால வஜிராசனம் போட முடிஞ்சா வஜிராசனம் போடலாம். அப்படி இல்லை என்னால் வஜிராசனம் போட முடியாது, நான் கொஞ்சம் கொஞ்சம் கால்லாம் கொஞ்சம் வலிக்கும் அப்படின்னா ஒரு சேர்ல கூட உக்காந்துக்கலாம். சேர்ல உக்காந்துக்கிட்டு முதுகு தண்டுவடம் மட்டும் நீட்டாக வச்சுக்கணும். முதுகு தண்டுவடம் மட்டும் நீட்டாக வச்சுக்கிட்டு அதுக்கு அதுக்கு கூணு விழாமல் நீட்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் வாசியோக பயிற்சியை பண்ணலாம். ஆனால் அப்படி சேரில் உட்காரும்போது கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு தர்பப்பாயை சேரில் போட்டுக்கணும். தர்பப்பாயை போட்டு தர்பப்பாய் மேலே உக்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கீழேயும் ஒரு துணியை விரிச்சுக்கணும். அந்த துணி மேலே காலை வச்சுக்கலாம். காலை வச்சுக்கிட்டு நீங்கள் வடக்கு பார்க்க உட்காந்து நீங்கள் வாசியோக பயிற்சியை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பயிற்சி தான் வாசியோக பயிற்சி. வாசியோக பயிற்சி வந்து ரொம்ப கஷ்டமான பயிற்சி கிடையாது. ஆனால் நிறைய நேரம் பண்ண வேண்டிய பயிற்சி. இறைவனை அடையிறதுன்றது வந்து ரொம்ப சாதாரணமாக அடைஞ்சிட முடியாது. அதே மாதிரி நம்ம பிறந்ததுலேருந்து மூக்குல தான் சுவாசத்தை இழுத்துருக்கோம்.
அந்த மூக்குல இழுக்கக்கூடிய அந்த சுவாசத்தை நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வருஷமா நம்ம குழந்தையிலேருந்து மூக்குல சுவாசத்தை இழுத்துருப்போம். அதை கட் பண்ணணும்னா மிகவும் உழைக்கணும். உள்ளுக்குள்ளேயே வந்து அந்த வாசியை மேல் நோக்கி எழுப்பி எழுப்பி தான் நீங்க சிரசுக்குள்ள ஒடுங்க வைக்க முடியும்.
சூப்பர். சோ இதுல நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த வாசி யோக மந்திரம் அது மக்களுக்கு சொல்லி காமிக்கலாமா?
ஆ, அது சொல்லலாம்.
சொல்லுங்க.
வாசியோக மந்திரம் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மந்திரம்.
அப்படியா?
ஆமா, எல்லாருக்குமே ஒரே மந்திரம் கிடையாது.
தனித்தனியா இருக்கும். சரி.
ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஒரு முக்கோணம் வரையணும். அந்த முக்கோணம் வரைகிறத வீடியோ எடுத்து அனுப்பணும் எங்களுக்கு. நாங்கள் தான் அந்த மந்திரத்தை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி கொடுப்போம். ஏன்னா எல்லாருக்குமே வா உள்ளுக்குள்ள மூச்சு காத்து ஒரே மாதிரி ஓடுறதில்லை. ஏன்னா சந்திர நாடி எத்தனை இருக்கு, சூரிய நாடி எத்தனை இருக்கு, சுழுமுன நாடி எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா இது எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ரெண்டு சந்திர நாடி இருக்கும், ஒருத்தருக்கு ரெண்டு சூரிய நாடி இருக்கும், ஒருத்தருக்கு ஒரே ஒரு சுழுமுன நாடி இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுடைய மூச்சு காத்து உடம்புல எப்படி ஓடுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த முக்கோண வீடியோ. முக்கோண வீடியோவை வச்சு தான் அந்த மனுஷனுடைய உடம்புல எப்படி மூச்சு காத்து ஓடுது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்குரிய வாசி மந்திரத்தை கொடுத்து அந்த மந்திரத்தை வச்சு தான் அவங்க அவங்க வாசியோக பயிற்சி பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேர் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாய்ஸ் இருக்கு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாய்ஸ் இருக்கிறது இல்லை. அது மாதிரி தான் இறைவனோட படைப்பு. அப்படிதான் இறைவனான அந்த உயிரான அந்த வாசியுடைய படைப்பும் அப்படிதான் உடம்புல இருக்கு. அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாசி யோகம் பண்ணும்போது உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. வாசியும் சீக்கிரமா சிரசுக்குள்ள ஒடுங்கும்.
வாசியோகத்தை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் வாசியோகத்தை எப்படி பயன்படுத்தினாங்க? இது வந்து ஒரு ஆன்மீகத்துக்கு எந்த மாதிரி பயன்படுது?
சித்தர்கள் எல்லாருமே வாசியோக பயிற்சி செஞ்சாங்க தான். அது நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க எல்லாருக்குமே ஆதி மூலமான குருவே அகத்திய மகான் தான். அகத்திய மகான் மூலியமாக தான் எல்லாரும் வாசியோக பயிற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் சித்தர்கள் பண்ண வாசியோகம் மூலியமாக தான் அவங்க எல்லா மூலிகையும் கண்டுபிடிச்சாங்க. சித்தர்கள் பண்ண வாசியோகம் மூலியமாக தான் அவங்க தங்கத்தையே உருவாக்குனாங்க. இதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தங்கம் வந்து ஏதோ ஒரு ரசாயன பொருளால் ஒரு ஒரு மூலிகையை சேர்த்து த இரும்பை தங்கமாக்கல. அவங்க அந்த மூலிகையை சேர்த்து இரும்பை தங்கமாக்கலாம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டதே வாசியோக பயிற்சியுடைய வெளிப்பாடு தான். வாசியோகம் பண்ணி தான் அந்த நாணத்தையே அவங்க அடைஞ்சாங்க. வாசியோகம் பண்ண பண்ண ஒவ்வொரு அறிவாக வளரும். மனிதன் அப்படின்றவன் ஆறு அறிவு. அந்த மனிதனை பிறக்க வச்சவன் கண்டிப்பாக ஏழாம் அறிவில் தான் இருப்பான். ஏழாம் அறிவு இருக்கிறவன் தான் ஆறாம் அறிவு உள்ள மனிதனை படைக்க முடியும். அப்போ ஏழாம் அறிவை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னா வாசியோக பயிற்சி பண்ணாதான் பயணிக்க முடியும். ஏழாம் அறிவுக்கு பயணிக்கும் போது மனிதனை விட அதிகமான அறிவு படைத்த அந்த ஏழாம் அறிவை நாம் அடையும் போது தான், அந்த பிரம்மனான பிரம்மதேவர்களை நாம் அடையும் போது தான் கண்டிப்பாக நமக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அறிவும் நமக்கு தெரியும். அப்போ தான் வந்து நம்ம வாசி யோகத்தில் மேல்நிலை அடைஞ்சால் மட்டும்தான் இந்த அறிவை நாம் அடைய முடியும். வாசி யோகத்தில் மேல்நிலை அடையாமல் எந்த அறிவையும் நாம் அடைய முடியாது. அதே மாதிரி aanmeegam aanmeegamனு நிறைய பேர் இந்த நேரத்தை வேஸ்ட் அடிக்கிறாங்க. எப்படின்னா கோயிலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் நிறைய ருத்ராட்சத்தை போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் பயங்கரமாக பட்டையை போட்டுக்கிறது, இது இதுன்னு செஞ்சு நிறைய நேரத்தை வேஸ்ட் அடிக்கிறாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு. வாசியோக பயிற்சி மட்டும்தான் ஆன்மீகத்தோட உச்சம். ஆண்டவனை அடையக்கூடிய வழியும் வாசியோக பயிற்சியில் மட்டும்தான் உண்டே தவிர வேற எதுவுமே கிடையாது.
வாசியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் வந்து வயதாகாம எப்பவுமே இளமையா இருக்கணும்னா இந்த வாசியோகம் செய்தால் போதும் அப்படிங்கறத சொல்றாங்க. அது உண்மைதானா?
கண்டிப்பாக உண்மைதான். வாசியோக பயிற்சி பண்ணால் மட்டும்தான் இளமையாக இருக்க முடியும், ஆயுளை அதிகரிக்கவும் முடியும். அந்த காலத்தில் sithargal எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஐநூறு வருஷம் வாழ்ந்தாங்க, இரநூறு வருஷம் வாழ்ந்தாங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. போகர் மகான்லாம் ஐநூறு வருஷம் வாழ்ந்தாரு, இரநூறு வருஷம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வாசியோக பயிற்சி தான். வாசியோக பயிற்சி நீங்கள் பண்ண பண்ண கண்டிப்பாக உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். ஆயுள் அப்படின்றது வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய சுழுமுன நாடியில தான் ஆயுள் இருக்குது. அந்த சுழுமுன நாடி நம்ம உடம்பை விட்டு போகக்கூடாதுன்னா கண்டிப்பாக வாசியோக பயிற்சி பண்ணணும். அந்த சுழுமுன நாடியை மேல் நோக்கி எழுப்ப எழுப்ப நாம் கண்டிப்பாக இளமையாகவே இருப்போம். இளமையாக இருக்கிறதுக்கு எல்லா சித்தர் மகான்களும் இப்போ எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, இளமையாக இருக்கிறதுக்கு இந்த மூலிகையை சாப்பிட்லாம், அந்த மூலிகையை சாப்பிட்லாம், அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும், இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க பண்ண வாசியோக பயிற்சி மூலியமாக தான் அவங்க எப்பயுமே இளமையாக இருந்தாங்க. அதுதான் உண்மையான விஷயம்.
வாசியோகத்தை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. வாசியோகம்னா என்ன, அது அது மூலமா தான் ஆண்டவன் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. மக்களுக்கு இன்னும் நிறைய சந்தேகங்களை நம்ம தெளிவுபடுத்துவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.